Johnson Nicholson Paints Whenever you see color think of us ஒரே விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் நம்பவும் முடியாது ஒளியவும் முடியாது ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி தேசத்திற்காக உயிர் கொடுத்த மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த தினத்துல அவருடைய தியாகத்தை நினைவு கூர்வோம் அப்படின்னு இப்போ கன்னியாகுமரி பாராளுமன்ற எம்பியான திரு விஜய் வசந்த் அவர்கள் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து இப்போ அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு பாராளுமன்ற உறுப்பினரா இரண்டாவது முறையா இப்போ கன்னியாகுமரியிலே வெற்றி பெற்று ஒரு மாபெரும் பிரம்மாண்டத்தை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும் இவர் பதவி ஏத்து அந்தந்த தொகுதிக்கு போகும்போது மக்கள் எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம் இரண்டாவது முறையா மறுபடியும் பாராளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி வேட்பாளராக நின்று அதே இடத்துல ஜெயிச்சும் காமிச்சிருக்காரு இந்த ஒரு வெற்றி மக்கள் கொடுத்தது மக்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு நன்றி தெரிவிச்சிருந்தாரு அண்ட் அதை தொடர்ந்து வழக்கம் போல மக்கள் சேவையை தொடங்கியிருக்காரு ஒரு பக்கம் மக்கள் சேவை இன்னொரு பக்கம் கட்சிக்காக என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு அதை தொடர்ந்து மூத்த தலைவர்கள் மற்றும் தியாகிகளோட நினைவு தினம் அவர்களுடைய பிறந்த நாள் ஆகிய எல்லாத்தையுமே நினைவு கூர்ந்து அவங்களுடைய புகழை போற்றுதல் அப்படின்னு பல விஷயங்களை இவர் மறக்காம செஞ்சுட்டு இருக்காரு அந்த வகையில தான் இப்போ தியாகி அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த தினத்துல அவரை நினைவு கூறுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ஒரு பதிவை பதிவு வச்சிருக்காரு வந்து அரசியல் அப்பா கூட ஈடுபாட்டில் இருந்தேன் அப்பா மேயர் எலெக்ஷன்ல இருந்து கேம்பெயின் போயிருக்கேன் அப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி நம்ம பிஏந்த எதிர்க்கும் அப்பா எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம் கன்னியாகுமரி வரும்போது நாங்கள் ரொம்ப இன்வால்வ் ஆகணும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸை கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட வந்து கடல் சீற்றத்தை எப்படி பண்ணலாம்னு பேசினோம் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்போர்ட்ஸை கூட்டு வந்து அவங்களை டெல்லி கூப்பிட்டு போய் வாங்கி எஸ் எஸ் ஃபீஸபிள்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸ் ஓகே இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்பட பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன் கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது கடமை உங்களுக்கு அந்த பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள முழுமையா ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள முழுமையா ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி மெம்பரா இருந்திருக்கேன் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்கிற நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கேன் ஏன்னா அப்பா பிரண்ட் இருந்தாலும் தெரியல நிறைய பேர் கேட்டா நீங்க கட்சியில என்ன வருங்க சார் நான் இதுல இருந்த பாருங்க அப்படின்னு ஓ ஓகே நீங்க இருந்திருக்கீங்களா அப்படி ஒரு அப்பா மறைவு பின்பு வந்து நம்ம தெரிஞ்ச உடனே ஒரு லைம் லைட்ல வந்த மாதிரி நடுவுல கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதிக்கு வந்து பிரியங்கா காந்திக்கு விருப்பமரம் கொடுத்தாரு இல்லையா அப்ப எப்படி இருந்துச்சு அது அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஓகே கட்சிக்குள்ள முன்னாடியே அதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாங்க விஜய் வசந்தக்கு தான் தொகுதி கொடுக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் இந்த ஒரு நிகழ்வு நடந்தது கட்சிக்குள்ள ஒரு சப்போர்ட் இல்லாம இருக்கு அப்படியே அதாவது அதுக்கு தான் பேர் விருப்ப மனுன்னு வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்களை வந்து இது பண்றதுதான் விருப்ப மனு வச்சிருக்காங்க ஏன்னா வந்து அப்ப போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்க போட்டியிடும் சொல்லி விருப்ப மனு கொடுத்தவங்க இருக்காங்க சோ அதனால அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்த தலைவர் நம்ம தொகுதியில கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது காமராஜர் குமரியலந்தன் இவங்க எல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது டென்னிஸ் இருக்கு எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸ் உடைய இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும் ஒரு இது இப்போ சீட் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்க ஆ ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்கிறாங்க மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அது போல அப்பா விட்டு சென்ற பணிகளும் அது போல ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது எங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் அதிலையும் ஓகே அவர் நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்க வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போறாங்க அப்படி இல்லாம ரோ ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்ககிட்ட ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இருந்தன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு ஸ்கூல்ல போய் தண்டனல் எடுக்கிற இன்ட்ராக்ட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதுல பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவர்கள் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய இருக்கும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லையா பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பா அதை நம்ம மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பிஐ இருந்தவர் இருந்தவர்கள் தான் ஒரு பெரிய வேட்பாளர் தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொல்லலாம் அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநேயர்கள் கட்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணுது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணுது திமுக ஸ்ட்ராங்கோல் மதிமுகோட ஸ்ட்ராங்கோல் அந்த மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டும் கவர் பண்ணிக்க முடியும் எங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபைலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷோர்ஷாட் விக்ட்ரின்னு சொன்னோம் ஸோ கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அந்த கூட்டணியை ஒரு பெரிய வெற்றி தேடித்தரும் சொல்றீங்க கண்டிப்பா திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களிச்சாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கும் வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்த் வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனா ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே மட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியிலேயும் இங்கேயும் போய் வரல அடுத்த நாளே மக்களை சந்திச்சு மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறைக்குறைகளை கேட்டுட்டு இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதனால ஏன்னா எடுத்தவொன்னே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் கேட்குற கேள்விக்கு தான் சொல்ல அது அக்சப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பாரு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து எல்லாருமே பெருசாவே இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது குமரி மாவட்டத்துல வரீங்க ரொம்ப படிச்ச மாவட்டம் ஆனா அங்க நிறைய பிரச்சனைகளும் இருக்கு அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்களா கண்டிப்பா அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல்னு சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவையில்லை என்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணும் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணும் அந்த திட்டங்களை கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்சவரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னென்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடிச்சா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில் வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்க தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனிஸ் கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வரப்ப திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன் சொல்லிட்டிங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவங்க வர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிறேன் நீ அது நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்பிரெட் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அது மட்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்டில் கொண்டு வரலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல அதே மாதிரி கடற்புற கதை வந்து டெவலப் பண்ணுறது என்னென்ன கொண்டு வரணும் ஸோ தொழிற்சாலைகள் கொண்டு வருது அதனால் வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்திங்கன்னா ரப்பர் ஃபேக்ட்ரிய இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அது மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்கு அதே மாதிரி வேலை வாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் நம்ம என்னன்னா நம்ம மக்கள் என்னன்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க இப்ப இந்த கொரோனால தான் நமக்கு பாதிப்பு ஊர்ல இருக்கும் இவ்வளவு பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தெரியுது சோ அதனால வந்து இன்னும் டெவலப் பண்றதுக்கு காலேஜஸ் கொண்டு வரலாம் இன்னும் மெடிக்கல் காலேஜஸ் ஒன்றும் இல்லை ஒரு ப்ரொப்போசல் ஒன்று பேசியிருக்கோம் அது வந்து இன்னும் ஒரு நிலவில இருக்கு அதே போல் வந்து அப்பா இருக்கும்போது ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட் கொண்டு வரணும்னு ஒரு முயற்சி எடுத்தோம் ஸோ அந்த ஒரு இதுவும் நிலவையில் இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து பல நலத்திட்டங்களை பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அது கூடிய நேரத்தில் கரெக்டான நேரத்தில் சொல்கிறேன் எல்லா திட்டங்களும் இருக்குது நிறைய திட்டங்கள் இருக்குது இருக்கு ஓகே இப்போ தமிழகத்தில் ஒரு சூழல் ஒன்று இருக்குது ஒரு வேட்பாளராக வர்றவங்க பயங்கரமா பேசணும் தெரிக்க விடணும் நீங்க வந்து ஒரு எளிமையான ஒரு நடிகர் பேசும்போது தெரியுது இல்லையா நார்மலா ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பேசிட்டு இருப்பீங்க அப்ப அது அந்த ஒரு சேலஞ்ச் எப்படி போய் இருக்கும் இல்ல கன்னியாகுமரில பெரிய சேலஞ்சே அது மைக்கை பிடிச்சி பேசுறதாங்க ஏன்னா வந்து நம்ம எதார்த்தமா பேசுறதுக்கும் மே அரசியல் மேடைக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு அது வந்து நான் வந்து சில இடங்கள்ல வந்து ஏன்னா சினிமா மூலியமா இருக்கும்போது நம்ம ஜோவியலா பேசுறதுக்கும் இங்க அரசியல் மட்டும் நிறைய வித்தியாசம் இருக்கு அந்த சில சில தவறுகளையும் சரி சில சில இம்ப்ரோவைசேஷன் பண்ணிட்டே வரேன் குடி சீக்கிரத்துல கரெக்டா எப்படி எப்படி தயாராகிறீங்க இல்ல மோட்டிவ் வீடியோஸ் பார்த்துதான் இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இடையே வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்தில் பாத்தீங்கன்னா பேச்சாளர் குமரியன் பெயிண்ட்ஸ் வென் எவர் யூ சீ கலர் திங்க் ஆஃப் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி